ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈன்றெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவர் மாவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது வந்து உலக புகழ் பெற்று 51 சக்தி பீடங்களில் முதன்மை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வருடைய ஊஞ்சல் உற்சவ சன்னதி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அம்பாள் ஊஞ்சல் தாலாட்டு அம்மனை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைய திருவிழா வந்து வளையல் திருவிழா, ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் எல்லாமே வந்து அம்மனுக்கு சிறப்பான நாட்கள் தான். ஒவ்வொரு நாளுமே சிறப்பு மிக்க நாட்கள் தான் ஆடி மாதம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, மொதல் வெள்ளி, இந்த ரெண்டாவது வெள்ளி, மூணாவது வெள்ளி இப்படின்னு தொடர்ச்சியாக வருவாங்க ஜனங்கள். வந்து ஞாயிற்றுக்கிழமை வர்றது, வெள்ளிக்கிழமை வர்றது, இங்கே எக்கச்சக்கமான கூட்டங்கள் வந்தது வந்தபடியே இருக்கும். ஏன்னா அந்த ஆடி மாதம் என்றாவே அம்மனுக்கு உண்டான சிறப்பு மிக்க நாட்களாக இருந்துகிட்ருக்கு. அதனால் வந்து எல்லாருமே ஆடி மாதம் இந்த கூழ் ஊத்துற விசேஷத்துலேருந்து நிறைய விஷயங்கள். ஆடி 18, ஆடி 18 எதுன்னா அது வந்து மகாபாரத போர் நடந்தது. கடைசியாக முடிவுக்கு வந்தது வந்து ஆடி 18 தான். அதுக்காக தான் இந்த ஆடி மாதம்லாம் வந்து சிறப்புமிக்க நாட்களாக இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்துக்காக அம்மனுக்காக வந்து நம்ம வந்து நிறைய பேர் வருவாங்க. நேர்த்திக்கடன். இன்றைக்கி வளையல் திருவிழா, அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அம்மாவுக்கு வந்து வளையல் போட்டு ஜொலிக்கிறாங்க பாருங்கள். அம்மா வந்து பார்க்கும் போதே அழகு அந்த அளவுக்கு. அம்மா வந்து எல்லா ஊர்லேயும் இதுமாரி வளையல் திருவிழா வந்து எல்லா ஊர்லேயும் நடக்கும். இருந்தாலும் மேல்மலையனுக்கு ஒரு தனி சிறப்புன்னு இருக்குது. காரணம் என்னென்னா மலையனூர் அம்மா வந்து இப்போ எல்லா உலகத்துக்கும் அகில உலகத்தையும் கட்டி காப்பாற்றுகின்ற ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த கலியுகம் பல பிரச்சனைகள் வேதனைக்கு உள்ளாகி இருக்குது. அதனால தான் வந்து எக்கச்சக்கமான ஜனங்கள் எல்லாருமே பார்த்தபடியே பல மாவட்டங்கள், பல ஊர்கள், பல ஏரியாவிலேருந்து அம்மாவை வந்து பார்க்கணுன்னு வந்துக்கிட்டே இருக்காங்க தொடர்ச்சியாக. அம்மா கிட்ட போனால் ஒரு நல்ல நல்ல நிகழ்ச்சி நடைபெறும். ஏன்னா அம்மா கிட்ட போனால் பல விஷயங்கள் நமக்கு கிளியர் ஆகும்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக வந்தபடியே இருக்கிறாங்க. அமாவாசை விரதம், ஏன்னா அந்த பித்திருளுக்காக கொடுக்கறது வந்து அமாவாசை தான். அந்த ஆடி மாதத்தில் பித்திருக்களுக்காக கொடுக்கலாம். குலதெய்வத்துக்காக அந்த குலதெய்வ அருளை பெறுறதுக்காக அந்த ஆடி மாதம் வந்து நேர்த்திக்கடன் செலுத்தலாம். அம்மனுக்காக என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையுமே. ஏன்னா ஒரு திருமணம் கூட இந்த மாதத்தில் நடத்த மாட்டாங்க. ஏன்னா அம்மனுக்காக திருவிழா நடத்துகிறோம். அதனால தான் யாருமே திருமணம் நடத்துறது கிடையாது. அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னா 51 சக்தி பீடங்களை முதன்மை பீடமாக இருந்ததுக்கு மேல்மலையனூர் வந்து தலைமை பீடம்னு சொல்லுவாங்க. இங்கிருந்து தான் மலை அதாவது சக்தியானது பல இடத்துக்கு வந்து அவங்க வந்து உற்பத்தி ஆக்குறாங்க ஒவ்வொரு ஏரியாவிலும். சமயபுரமாக இருக்கட்டும், திருவேற்காடாக இருக்கட்டும், இல்லை மாங்காடாக இருக்கட்டும், பெரியபாளையம் அம்மன், எல்லா அம்மன்களும் இங்கேருந்து தான் வந்து உற்பத்தி ஆகி பல ஏரியா வாரியாக வந்து எல்லா இடத்துலையும் இருந்துகிட்ருக்காங்க. அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னா அந்தந்த ஏரியாவிலையும் குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும்தான் ஜனங்க வந்து போயிட்டு வருவாங்க. இப்போ சமயபுரம்னு பார்த்தீங்கன்னா சமயபுரத்தை சுற்றி இருக்கிற மக்கள் மட்டும்தான் அங்கே திருவிழாவுக்கு போவாங்க. மாங்காடுன்னு எடுத்துக்கிட்டால் அந்த மாங்காடு சுற்றி இருக்குள்ள திருவேற்காடுன்னு பார்த்தீங்கன்னா திருவேற்காடு சுற்றி உள்ள இருக்கிறது தான் வருவாங்க. ஆனால் மலையனூருக்கு மட்டும் என்னென்னா சிறப்பு மிக்க என்னென்னா வந்து எல்லா பக்தர்களும் இந்த இடத்துக்கு வந்து போவாங்க, எல்லா ஊர்லேருந்தும் வந்து போவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அம்மாவுடைய ஈர்ப்புத்தன்மை தான். இந்த இடத்துக்கு போனால் நமக்கு நிச்சயமாக மாற்றம் கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் வராங்க. அதுக்குண்டான மாற்றத்தை வந்து அம்மா ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதனால தான் இன்றைக்கி அகில உலகமே பார்க்கக்கூடிய இடத்துல வந்து அம்மா இருந்துகிட்ருக்காங்க. மலையனூர் அம்மா கிட்ட போனீங்கன்னா நிச்சயமாக அதுக்குண்டான அருள் கிடைக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். வந்து போனவங்க அத்தனை பேருக்கும் தெரியும். அதனால தான் இந்த மலையனூருக்கு வந்து மக்கள் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அமாவாசை, பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகரிச்சுட்டே இருக்குது. இன்னும் வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு தான் அதிகமாக வர ஆரம்பிப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கலியுகம் வந்து பல பிரச்சனைகளும் வேதனைகளும் மன வேதனைகள் மன உளைச்சல் அவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. அதுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்குன்னா மேல்மலையனூர் நிச்சயமாக அதுக்கு உண்டான தீர்வுகள் நிச்சயமாக இந்த இடத்துல கிடைக்கும். உங்கள் பிரச்சனைக்கு தீர்வுகள் நிச்சயமாக இந்த இடத்துல இருக்குது. அதனால் நீங்கள் எப்போ வந்தாலும் மாதம் மாதம் வந்து போங்க. வந்து போனீங்கன்னா ஒரே வருஷத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் வருவதை நிச்சயமாக கண்கூடாக பார்க்கலாம். ஒரு வருஷம் ஃபுல்லாகவே அமாவாசைனா கரெக்டாக வந்து போங்க. அம்மாவை வந்து தாலாட்டு பாடல் பாருங்கள். அம்மாவை வந்து ஊஞ்சல் தாலாட்டை பாருங்கள். மேற்கொண்டு அம்மா வந்து உள்ளே போய் சாமி தரிசனம் பாருங்கள். 2 மாதம் வந்துட்டேன் நான், 3வது மாதமாவது அம்மாவை உள்ளே போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு போகணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளியே இருந்தே சாமி கும்பிட்டுட்டு போயிடுறீங்க. தாலாட்டு பாட்டாலும் சரி 3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது உள்ளே போய் அம்பாளை வந்து பார்த்துட்டு போகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடிகேறு இந்த இடத்துல வந்து ஃபேமஸ். முடிகேறு ஆகட்டும், தகுடாக இருக்கட்டும், எல்லாமே. ஏன்னா மந்திரம் மாந்திரிகம் எல்லாமே இந்த சுடுகாட்டு இலையில தான் செய்யணும். அத்தனையுமே இந்த இடத்துல வந்து கொடுத்துட்ருக்கோம். முடிகேறுலாம் ஒரு மாதம் மட்டும்தான் அந்த வேல்யூ. அதனால தான் மாதம் மாதம் வந்து அந்த முடிகேறு வந்து கையில் வாங்கி கட்டிக்கிறது குழந்தைகளுக்கு. ஏன்னா ஜிஷ்டி ஓம்பல் இது எல்லாத்துக்குமே அது அத்தனை அந்த கயிறானது இழுத்துக்கொள்ளும். அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வேப்பிலை மந்திரம் வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க குழந்தைக்கு. ஏன்னா உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் வேப்பிலை மந்திரம் அடிப்பாங்க. இப்போ வந்து முடிகயிறு அம்பாளுடைய சன்னதியில் இருக்குது. அம்மாவுடைய பார்த்தீங்கன்னா அம்மா கிட்டேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கயிறு கட்டினீங்கன்னா அந்த ஜிஷ்டி கயிறானது அந்த ஒரு மாதம் வரைக்கும் தான் அந்த வேல்யூவேஷன் உண்டு. அதனால் பார்த்தீங்கன்னா போன மாதம் வாங்கிட்டேனுமே அப்படின்றதுக்காக இல்லை, மாதம் மாதம் அந்த கயிறை வந்து கயிட்டி போட்டுருங்க. ஏன்னா ஒரு மாதத்துக்கு உண்டான வேல்யூவேஷன் தான் அந்த முடிகயிறில் இருக்கும். அதுமாதிரி தகுடு கொடுத்துட்ருக்கோம், தாயத்து கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே கேட்டு வாங்கிட்டு போகலாம். வீட்டில் இருக்கிறவங்களும் வாங்கி கட்டிக்கலாம், இங்கே இருக்கிறவங்களும் வாங்கி கட்டிக்கலாம். ஏன்னா இப்போ இன்றைக்கி அந்த அளவுக்கு பிரச்சனைகள் வேதனைகள் இருக்குது. அதன் மூலிமா நமக்கு ஒரு சின்ன ஒரு ஜஸ்ட் ரிலீஃப் கிடைக்கணுன்றதுக்காக தான் அந்த கயிறுலாம் கொடுத்துட்ருக்கோம். அம்பாளுடைய முடிகயிறு வந்து அந்த கொடுக்கும்போது அந்த மந்திரங்கள் உருவேற்றி தான் வச்சுருக்கோம்.
அந்த மந்திர கயிறு தான். ஓம் காளி பகவதி பைரவி என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகவன பட்சியை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டினின் சபையை கட்டு, சத்துருவை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் பங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் கிளீம் வாம நம சுவாக. அந்த மந்திர கட்டு போட்டு தான் கொடுத்துருக்கோம். அதனால தான் இன்றைக்கி வந்து மலையனூர்னாவே முடிகயிறு வந்து அத்தனைக்கு நிறைய வாங்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாருமே வாங்கிட்டு தான் போவாங்க அந்த முடிகயிறு வந்து. அதான் நீங்கள் பார்த்துறீங்க. ஏன்னா அந்த அம்மா கிட்டேருந்து சில மாற்றங்கள் ஏற்படும் தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்து போகிறோம். இந்த ஊஞ்சல் தாலாட்டு அம்மன் தான் இவ்வளோ அழகாக சிறப்பாக எந்த அளவுக்கு ஜோடிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். பிரம்மாண்டம் அம்மாவுக்கு எப்பயுமே எதிர்பார்க்கறது எல்லாமே பிரம்மாண்டம் தான். அதனால தான் இந்த மாதம் ஃபுல்லாக ஆடி மாதம் எல்லா ஊர்லேயும் கூழ் ஊற்றும் போதெல்லாம் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. அம்மாவுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்னா எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். பழங்கள், அவங்களுக்கு பிடிச்ச பொங்கல் எல்லாமே அம்மாவுக்கு என்னென்ன இதெல்லாம் வந்து இறைவனால் படைக்கப்பட்டது தான். அதுதான் நம்ம கொடுத்து சந்தோஷப்படுத்துகிறோம். எதையுமே நம்ம இங்கேருந்து எதையுமே எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு கொடுக்கல. புதுசாக இறைவன் எது படைக்கப்பட்டிருக்கோ அந்த படைக்கப்பட்டதை நம்ம கொடுத்தா போதும். அதுதான் வந்து அம்பாளுக்கு வந்து பிடிச்சது. ஆனால் நிறைய பேர் எதை வாங்குறதுங்க, இதை வைக்கலாமா அதை வைக்கலாமா, உங்களுக்கு மனசில் என்ன தோணுதோ அதை வச்சு கும்பிடுங்க. அம்மா வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து அதுக்குண்டான இது வந்து உங்களுக்கு தருவாங்க. அம்மாவுக்கு பிடிச்சது இது அதுன்றதெல்லாம் இல்லை. எது உங்களுக்கு மனசில் தோணுதோ இதெல்லாம் வைக்கணும்னு தோணும், அதெல்லாம் வச்சு அம்மாவுக்கிட்ட இந்த மாதிரி இருக்குமா என்னுடைய பிரச்சனை, அதுக்காக நான் வச்சுருக்கிறேன், இந்த படையல் போகிறேன், இந்த படையலுக்கு எனக்கு முன்னிருந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை எனக்கு விடுதலை பண்ணு சொல்லிட்டு நம்ம கேட்கணும். கேட்கும் போது நிச்சயமாக அம்மா வந்து விடுதலை பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து மீனவ சமுதாயமே இன்றைக்கி அம்மா மூலியமாக காத்துக்கிட்டு இன்றைக்கி அத்தனை பேரும் நாங்கள் நல்லா இருக்கிற காரணம் என்னென்னா, அம்மா எங்களுக்கு அன்றைக்கி கொடுத்த ஒரு இதுதான். என்னை நீங்கள் வழிபாடு பண்ணுங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்க, உங்களை நிச்சயமாக அந்த குலத்தை காக்கிறேன்னு சொல்கிறதுக்கு. அதனால தான் வந்து இன்றைக்கி நாங்கள் வளர்ந்துட்டு இருக்கோம். அம்மா மூலியமாக இன்றைக்கி செய்கிறதே பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக தான் செய்வோம். அங்காளம்மன் கோயில் எது செஞ்சாலும் பிரம்மாண்டம் தான் இருக்கும். அது காரணம் என்னென்னா, எங்கள் குடும்பங்கள் எல்லாமே ஒத்துமையாக இருந்து தான் இன்றைக்கி வந்து செஞ்சிட்ருக்கோம். அறங்காவலர் இருக்கிறாரு, அறங்காவலர் குழு தலைவர் இருக்கிறாரு, மேற்கொண்டு பூசாரிகள் இருக்கிறோம், தலைமை பூசாரி இருக்கிறோம், மேற்கொண்டு அதிகாரிகள் எல்லாமே இந்த கோயிலே வந்து இந்து அறநிலைத்துறை தான் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருந்துகிட்ருக்கு. அதனால் எல்லாருடைய இதுவும் கண்ட்ரோலில் தான் இந்த கோயில் நிர்வாகம் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் இந்த இடத்துக்கு வந்து போனீங்கன்னா நிறைய மாற்றங்கள் ஏற்படும். புதுசாக வரவங்க ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த நாள்லாம் தவிர்த்துடுங்க. சாதா நாளில் வாங்க. சாதா நாளில் வந்தீங்கன்னா தான் அம்மனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கூட்டத்தோட கூட்டமாக வந்து இவ்வளோ கூட்டத்தில் நின்று சாமி பார்த்துட்டு எவ்வளோ தானா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ரொம்ப புதுசாக வரவங்க 4 மணி நேரம் 5 மணி நேரம் நிற்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எந்த கோயிலில் அந்த மாதிரி நிற்க முடியாது. இந்த ஊரில் வந்து 4 மணி நேரம் 5 மணி நேரம் 6 மணி நேரம் கூட ஆகிடும். அதனால் வந்து நம்ம போகும்போதே எவ்வளோ நேரம் ஆகும், எவ்வளோ நேரம் இந்த ஃப்ரீ தரிசனம் போகலாமா, 50 ரூபாயில் போகலாமா, 100 ரூபாயில் போகலாமா, எதில் போனால் கிட்டத்தில் போனால், ஏன்னா அம்மனுக்காக தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. ஏன்னா டொனேஷன்ன்றது இப்போ நம்ம கோயில் கட்டுறதுக்கோ கோயிலுடைய விரிவாக்கத்துக்கோ எதுவும் நம்ம கொடுக்க போகிறது. நம்மளால் ஒரு நிதி உதவி உண்டியல் காணிக்கை மாதிரி தான் 50 ரூபா 100 ரூபா கொடுத்துட்டு உள்ளே போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியே வாங்க.
அம்மாவுக்காக செலவு பண்ணுங்க. ஒரு நாளைக்கு செலவு பண்ணுறதால ஒன்றும் நீங்கள் குறைஞ்சிட போகிறதில்ல. நிச்சயமாக அம்மா வந்து அதுக்கு 10 மடங்கு தருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் 1 ரூபா செலவு பண்ணால் எனக்கு 10 ரூபா கிடைக்கும், 10 ரூபா செலவு பண்ணால் 100 ரூபா கிடைக்கும். அது மாதிரி தான் அம்மா வந்து நிறைய கொட்டி கொடுத்துருக்காங்களே தவிர எங்களுக்கு வந்து விட்டு கொடுத்ததில்லை. இன்றைக்கி நல்லபடியாக இருந்துகிட்ருக்கோம். அம்மா வந்து என்னை வந்து படிக்க வச்சாங்க, நிறைய அற்புதங்கள் நடத்தினாங்க. அதனால தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அப்படியே டிப்ளமோ சீட்டுக்காக வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணி என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணும்போது தான் அப்படியே சாமி வந்து அருள் வாக்கு சொன்னாங்க. சொன்னவங்க என்ன சொன்னாங்க, உன்னை தேடி சீட்டு வரும், நீ போக தேவையில்ல, உன்னை தேடியே இதே இடத்துக்கு வர வைப்பேன், வைக்க அடுத்த வாரத்திலே நீ போய் ஜாயின் பண்ணிவிடுவ அப்படின்னாங்க. அதே மாதிரி வந்து அந்த நிறுவன தலைவர் வந்து இந்த இடத்துக்கு வந்தார். பேசணும்னு அடுத்த வாரமே வாங்க, உங்களுக்கு சீட்டு இருக்குது, வந்து எடுத்துங்கன்னு சொன்னாங்க. நான் விழுப்புரத்தில் தான் படித்தேன். எதுக்கு காரணம் சொன்னால் அம்மாவால் முடியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை, நடத்தி கொடுப்பாங்க. அது அனுபவபூர்வமான உண்மை, அது தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அந்த அமானுஷ்ய சக்தி யாராருக்கு தெரியுதோ அவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். இந்த இடத்துல பார்த்துட்டு போனவங்க வேலைக்கு திடீர்னு போயிடுவாங்க, வெளிநாடு போவாங்க, நிறைய விஷயங்கள் அம்மாவால் முடியாத ஒரு இதுவே இல்லை, எல்லாமே அற்புதங்கள் நடத்தி காட்டியிருக்காங்க. 10 வருஷமாக குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு வந்தார். அவருக்கு உண்டான நான் பரிகாரங்கள், அதுக்கு உண்டான தீர்வு என்னன்னு சொல்லிட்டு பண்ணேன். அவருக்கு 10 வருஷம் கழித்து பையன் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொன்னார். அதனால் ஏதோ ஒரு விளையாட்டு, அம்மாவுடைய சித்து விளையாட்டில் ஏதோ ஒரு விளையாட்டு இருக்குது. அதனால் இந்த இடத்துக்கு வந்து போனீங்கன்னா அதில் மாற்றங்கள் நிகழ்வதை நிச்சயமாக கண்கூடாக பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாவது வரணும். புதிதாக ஒரு மாற்றம் வருதுன்னா உடனே வந்துட்டா வந்துடாது. அம்மாவுக்கும் நமக்கு உள்ள ஈர்ப்பு ஈடுபாடு என்ன, இந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது நமக்குள்ள என்னென்ன நடந்துட்டு இருக்கு, பாசிட்டிவாக மாறி இருக்கா அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு உணரணும். அது உணராத வரைக்கும் நமக்கு பிரச்சனையாக தான் தெரியும். ஒரே தடவை தாங்க பார்த்துட்டு வந்தாங்க. பார்த்தீங்கன்னா 2 வருஷமாக நான் வந்ததே இல்லைங்க. இப்போ உங்களுடைய வீடியோ பார்த்து தான் வரணும் போல இருக்குதுங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. வந்து போங்க, வந்து போனால் தான் தெரியும். ஒரே தடவை வந்து போனால் மாற்றங்கள் தெரியணுமா சொல்லுங்கள் பார்ப்போம். அவங்களுக்கு என்ன, நம்ம சாதாரணமாகவே ஒரு விருந்தாளி வீட்டுக்கு போகிறோன்னா கூட தெரிஞ்சவங்க வீட்டுக்கு தான் அடிக்கடி போக முடியும். தெரியாத வீட்டுக்கு போக முடியுங்களா? போனால் நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. அடுத்த நிமிஷமே நீங்கள் யாருன்னு கேட்பாங்க. ஃபோன் பண்ணால் நீங்கள் யாருங்க, நீங்கள் ஏற்கனவே வந்து போகணுன்னு சொன்னால் கூட அவங்களுக்கு தெரியாது. அதனால் அம்மா கிட்ட வந்து ஒரு வருஷமாக நடையாக நடந்தீங்கன்னா தான் அந்த முயற்சிக்கு பின் தான் வெற்றி கிடைக்கும். அதுதான் புராணங்களே சொல்லுது. ஏன்னா அந்த ஒரு நாள்ன்றது ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் தான் அவங்க கணக்கு. அதனால் வருடமுல்லாக வந்தேன், எனக்கு நிச்சயமாக அம்மா மாற்றங்களை ஏற்படுத்தி தரலாம், என்னை வந்து பாருங்கள், நிச்சயமாக அதுக்குண்டான மாற்றத்தை நான் ஏற்படுத்தி கொடுக்க முடியும். ஏன்னா அம்மா கொடுத்த விஷயங்கள் நிறைய கொடுத்துருக்காங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான வளர்ச்சியை நிச்சயமாக என்னால் பண்ண முடியுன்ற இந்த டைமில் நான் உங்களுக்கு உறுதிட்டு கூறுகிறேன். அதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், வைப்பு, ஏவல், செய்வினை கோளாறு அத்தனையுமே இந்த இடத்துல போகும்போது உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் நிச்சயமாக போகும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தில் தடை, குழந்தை பாக்கிய தடை, பொருளாதார தடை, வேலை இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே பல கஷ்டங்கள் இருக்குது. இப்போ கலியுகம் வந்து என்ன சொல்லுதுன்னா எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா அந்த சித்தர்கள் அன்றைய அந்த காலத்தில் சக்கரங்கள், மந்திர வழிபாட்டு முறைகள்லாம் கடைபிடிச்சாங்க.
அவங்க எழுதி வச்ச பல ஓலைச்சுவடி இன்றைக்கி இருந்துகிட்ருக்கு, அழியா பொக்கிஷமாக இருந்துட்டுருக்கு. அது வந்து நீங்கள் இன்றைக்கி பயன்படுத்தக்கூடிய இடத்துல நம்ம இருந்துகிட்ருக்கோம். யாரையுமே நம்பி போகாதீங்க. மந்திரவாதிகளுக்கு நம்பி போயிட்டு நான் அவ்வளோ பணம் கொடுத்தேங்க இவ்வளோ பணம் கொடுத்தேங்கன்னு சொல்லாதீங்க. உங்களை நீங்களே ட்ரெயினப் ஆக்கிங்க. அதுக்குண்டான சக்கரை வழிபாடு என்ன, மந்திர வழிபாடு என்ன, அதுக்குண்டான முறையாக எப்படி செய்யணும், எப்படி பண்ணால் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தெரிஞ்சுங்க. உட்காருங்க. உட்காந்து அந்த மந்திர உபதேசத்தை ரெகுலராகவே கடைபிடிங்க. ஒரு 10 நிமிஷம் அதுக்காக இறைவனோட பயணிக்கணும். ஒரு 10 நிமிஷம் சக்கரங்கள் போடுங்க, 10 நிமிஷம் வந்து தியானம் பண்ணுங்க, 10 நிமிஷம் அந்த மந்திரத்தை உருக்கொடுங்க. ஏன்னா இது எல்லாமே அவங்களால படைக்கப்பட்டதை நம்ம புதுசாக இப்போ நாங்கள் எடுத்து எதையுமே நான் ஜோடித்து நான் உங்களுக்கு தரலை நான். ஏன்னா அகத்தியர் என்ன சொல்லியிருக்காரு, போக சித்தர் என்ன சொல்லியிருக்காரு, எல்லா சித்தர்களும், புலிப்பாணி சித்தர், நிறைய சித்தர்கள் இருக்கிறார், கொங்கனார், நிறைய சித்தர்கள் அவங்க கொடுத்துட்ட வழிபாட்டு முறைகள் தான் இன்றைக்கி அந்த சித்தர்கள் வந்து நம்ம கூட தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கி. அதனால தான் சித்தர்கள் எந்தெந்த இடத்துலலாம் வந்து ஜீவ சமாதி இருக்கோ அந்த கோயில் தான் இன்றைக்கி ஃபேமஸாக இருந்துகிட்ருக்கு. மலையனூரும் சித்தருடைய ஜீவ சமாதி இருக்குது. இங்கேயும் ஜீவ சமாதி பார்த்துட்டு தான் போகிறாங்க. அதே மாதிரி எல்லா ஊர்லேயும் சரி, திருப்பதியாக இருக்கட்டும் பழனியாக இருக்கட்டும், இன்றைக்கி எல்லா ஊர்லேயும் எந்தெந்த சித்தர்கள் வந்து மறைஞ்சிருக்கிறாங்களோ அவங்க இருந்த இடம் எல்லாமே இன்றைக்கி வந்து பிரபலமாக இருக்குது. புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்காரு, நான் வந்து 3 சிலையை வந்து வடிவமைச்சேன். போகர் சித்தரும் புலிப்பாணி சித்தரும் பழனிக்கு வந்து அந்த முருகர் சிலையை நவபாஷான சிலையை கொடுக்குறாங்க. அவர் புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கார், நாங்கள் இதே இடத்துல 3 சிலையை வந்து நான் வடிவமைச்சிருக்கேன், 2 சிலையை கொடுத்துட்டு இன்னும் ஒரு சிலையை வந்து மண்ணில் புதைச்சிருக்கேன். அது மீண்டும் நான் பிறந்து வந்து அந்த சிலையை வந்து பழனிக்கே திருப்பி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அந்த நவபாஷான சிலையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கரைஞ்சிட்டே வந்துட்டு இருக்கு. அந்த சிலையை நான் திருப்பி எடுத்து கொடுப்பேன்னு சொல்லிட்டு இப்போ கூட ஒரு சில கோயில்களில் வந்து கும்பகோணம் பக்கத்தில் ஒரு கோயிலை வந்து இது பண்ணாங்க, ஆராய்ச்சி இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடினா பார்த்தீங்கன்னா அந்த செப்பு தகடு, தகடாலே எழுதப்பட்ட ஒரு 150-200 செப்பு தகடு வந்து உள்ளே புதைக்கப்பட்டிருக்கு. அப்படியே எடுத்து நோன்னா வந்து உள்ளார நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே அந்த காலத்தில் சித்தர்கள் எந்த மாதிரி இது வந்து அழியா பொருளாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் மறைச்சி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்தந்த காலகட்டங்கள் அது அது வெளியே வரும். அம்மா சொன்னாங்க, இந்த ஆடி மாதம் கூழ் ஊற்றும் போதே சொன்னாங்க, இந்த மாதத்தில் வந்து மழை பெய்யும், இந்த ஆண்டு நல்லா சிறப்பாக இருக்கும், மழை பெய்யும், தண்ணீருக்கு பஞ்சம் இருக்காதுன்னு சொல்லிட்டு. அது போல தான் பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கே மழை பெஞ்சிச்சு. எல்லா ஊர்லேயும் இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு. எல்லாமே இன்றைக்கி வந்து ஒரு சில கஷ்டங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இந்த இப்போ பாருங்கள், இந்த மழை பெஞ்சு வெள்ளத்தில் வந்து நிறைய பேர் மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. நிறைய மலைகள் காணாமல் போச்சு. இதுக்கு காரணம் என்னென்னா நமது சுயநலம் தான். எல்லாமே பொதுநலம். அவங்க வந்து என்னென்னா எல்லாத்துக்கும் சேர்ந்து தான் மழையை பெய்ய வைக்கிறாங்க. இந்த ஸ்டேட்டுக்கு அந்த ஸ்டேட்டுக்கு தனித்தனி ஸ்டேட்டுக்கு தனித்தனியாக பிரித்து அவங்க மழை அனுப்பலை. அதை தேக்க வைக்கிறதால என்ன ஆச்சுன்னா அந்த அந்த நாடு நகரங்கள்லாம் அழியப்பட்டிருக்கு.
இன்றைக்கி பார்த்தா மழையே காணன்றாங்க. அங்கே இருக்கிற மக்கள் 500 குடும்பங்கள் காணான்னு சொல்லிட்டு காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அழுகுறாங்க. இது காரணம் என்னென்னா எல்லாமே ஒன்று தான். அதுதான் இன்றைக்கி வந்து மோடியும் மேலே உட்காந்துக்கிட்டு எல்லாமே ஒன்றாக்கிறதுக்கு உண்டான முயற்சி தான் எடுத்துகிட்டு இருக்காரு. இதுதான் வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். எல்லாமே சமத்துவமாகணும், எல்லாமே ஒன்று தான். யாரும் வந்து பெரியவங்க சின்னவங்க இல்லை, எல்லாத்துக்கும் உண்டான இதுவும் எல்லாருக்குமே படைக்கப்பட்டது, அத்தனையுமே உங்களுக்கு தான் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு தான் அவங்க இறைவன் கொடுத்துட்டு வராங்க. இன்றைக்கி எல்லாமே வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக இன்றைக்கி வந்து நிறைய ஏரி குளம் குட்டைகள்லாம் வந்து நம்ம வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு அதுக்கு தண்ணி போகிறதுக்கு கூட வழி இல்லாமல் தண்ணி போய் என்ன ஆகுதுன்னா நடு ரோட்டில் நின்று போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கு. மக்கள் தான் போராட்டம் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இன்றைக்கி தண்ணியே போராட்டம் பண்ணக்கூடிய இடத்துல இருந்துகிட்ருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம சுயநலம் தான். அதுக்கு உண்டான வாய்க்கா வரப்பு இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து என்னென்னா பயன்படுத்தினாங்க. இருக்கட்டும், தண்ணி போகட்டும், அந்த ஓடையில் வந்து யாரும் வந்து குறுக்கீடு செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி தன்னுடைய சுயநலத்துக்காக நிறைய விற்று அதை வந்து அந்த இடத்துல ஏரியில் வீடு கட்டிட்டு அன்றைக்கி வந்து தண்ணி வரும்போது அவங்க ரொம்ப சித்திரவதை அனுபவிக்கிறாங்க. இது எல்லாமே மாறணும். நீங்கள் தான் அதுக்குண்டான முயற்சி எடுக்கணும். எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருந்து நமக்குள்ளே எந்த கருத்து வேறுபாடும் இருக்கக்கூடாது. மனித நேயத்தை காப்பாற்றணும். அந்த மாதிரி தான் செய்யணும். செய்யும் போது தான் அம்மா வந்து கலியுகத்துக்கு அவங்களே வந்து அவதாரமாக இருந்து அத்தனையுமே செய்து கொடுப்பாங்க. உங்கள் கீழே ஒரு 10 பேர் நீங்கள் வாழ வச்சிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக நல்ல வாழ்க்கையை அவங்க ஏற்படுத்தி தருவாங்க. நமக்கு வந்து நம்மளால் முடியலையேன்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுருக்காங்க. சார் நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார், என்னால் முடியல சார், எனக்கு அந்த அளவுக்கு வருமானத்தை அம்மா கொடுக்கல சார்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக அம்மா கொடுக்கலாதுன்னு நினைக்காதீங்க, கொடுப்பாங்க. நீங்கள் வந்து 10 ஜீவராசிகளுக்கு போடுங்க, மீன்களுக்கு போடுங்க. ஒரே ஒரு பொறி வாங்கி போட்டிங்கன்னா கூட போதுமானது. நீங்கள் பெருசாக நீங்கள் ஆடம்பரமாக செய்ய தேவையில்ல. ஒரு பாக்கெட் வாங்கி போட்டால் போதும். அதுதான் அரிசி வெல்லத்தை வந்து ஊற வச்சு அது அந்த அரிசி எடுத்துன்னு போய் எறும்புகளுக்கு ஈக்களுக்கு கொடுங்கன்னு சொல்கிறாங்க, நாய்களுக்கு கொடுங்கன்னு சொல்கிறாங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு உதவி தான். இந்த உதவி செய்ய செய்ய தான் உங்களுக்குள்ள பண வசதி வர ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ள பண வளர்ச்சி நிச்சயமாக பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இன்றைக்கி யாருமே வந்து அந்த அளவுக்கு செய்கிறதில்ல. ஒரு சிலர் செஞ்சிட்ருக்காங்க. அவங்க தான் வாழ்க்கையில் வந்து இன்பங்கள் துன்பங்கள்லாம் நல்லபடியாக அனுபவிச்சுட்டு இருக்காங்க. வாழ்க்கை சிறப்பாக போயிட்டுருக்கு. அதுதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அம்மாவுக்கு வந்து தீபார்த்தனை காமிச்சிட்ருக்காங்க. ஏன்னா எல்லாருமே பார்க்கணுன்னு தான் வந்துட்டுருக்காங்க. ஆடிப்பூரம் வந்து இன்றைக்கி வந்து வளையல் திருவிழா. இது வருஷா வருஷம் நாங்கள் நடத்துகிறோம். எல்லா ஊர்லேயும் இப்போ நடத்திட்டு இருக்காங்க. தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எங்களுடைய பூசாரிகள் எல்லோரும் சேர்ந்து தான் இந்த திருவிழாவை நடத்திட்டுருக்கோம். மக்கள் இன்றைக்கி நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. மாலை போட்டுக்கிட்டு மருவத்தூர் போகிறவங்க அத்தனை பேருமே இந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு தான் மருவத்தூர் போகிறாங்க. எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், உங்களுடைய கஷ்டங்கள், வேதனைகள், பிரச்சனைகள் இருக்குன்னா தூக்கி ஓரங்கட்டுங்க. அம்மாவை நம்பி நிச்சயமாக வாங்க. அந்த இடத்துல போனோம் எனக்கு ஒரு மாற்றத்தை தருவாங்க. அம்மா தராமல் வேறு யார் தருவாங்கன்னு சொல்லிட்டு நம்பி வாங்க. நிச்சயமாக அம்மா தருவாங்க. வந்து உட்காந்து உங்கள் கண்ணீர் விடணும். அம்மா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குமா, என்னுடைய பிரச்சனைக்காக தான்மா இந்த இடத்துல வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் கண்ணீர் விடுங்க. நிச்சயமாக அடுத்த தடவை வரும்போது ஒரு மாற்றத்தோடு தான் வருவீங்க. அதில் நிச்சயமாக நான் அடித்து சொல்கிறேன். நான் இந்த இடத்துல அழுதுட்டு போனவங்க யாருமே வந்து மறுபடியும் கஷ்டத்தோடு வந்ததே கிடையாது.
அதே மாதிரி நேர்த்திக்கடன் வச்சுங்க. இந்த மாதிரி நேர்த்திக்கடன், அக்னி சட்டி ஏந்துறது, கஞ்சூலி வேஷம் போடுறது, எல்லாமே ஏதோ ஒரு நேர்த்திக்கடன் வச்சுக்கிட்டு வாங்க. அம்மா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நீங்கள் பார்த்துங்கிறது மயான காளி தான். இந்த கோயிலே வந்து சுடுகாட்டு எல்லையில தான் இருந்துட்டுருக்கு. அதனால தான் பேய், பிசாசு, பில்லி, சூனியம், வைப்பு, ஏவல், செய்வினை கோளாறு எல்லாமே பார்த்துட்டு அந்த துஷ்ட சக்திகள் ஓட்டுகின்றோம். பம்பு உடுக்கு வச்சு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கழிப்பெடுக்கிறதா, அவங்க என்ன பிரச்சனை இருக்கிறாங்க, அது என்ன பண்ணால் அவங்களுக்கு தீர்வு கிடைக்குன்றது எங்களுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் தீர்த்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பார்த்துங்கிறது மயான காளி தான் பார்த்துருக்கீங்க. ஓம் காளி பகவதி பைரவி என் எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகவன பச்சையை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டினை சபையை கட்டு, சத்துருவை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மேல்மலை தலைமை பூசாரி பூபதி ராஜா.